வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, தினமும் இந்த ஒரு பத்து பயிற்சி செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து பத்து எண்ணிக்கை காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல தாராளமா நம்ம இந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். கை இப்படி கொண்டு வரோம், இந்த இடத்துல நிறுத்துறோம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் ஒரு வார்ம் அப் செய்யக்கூடிய ஒரு நிலையை இப்ப இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து உங்களுடைய விரல் பகுதி வரைக்கும் டென்ஷன் வரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல நம்ம உங்களுடைய டோவை ரைஸ் பண்ணி செய்யறோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம தாராளமா செய்யலாம். கண்கள் திறந்த நிலையில இருக்கணும். முடிந்த அளவுக்கு நேராக நிற்பது நல்லது. அதாவது கூன் போட வேண்டாம், நேராக நிற்பது நல்லது. இப்போ இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். கைகள் இப்படி வச்சுட்டு இதுல மூச்சு காத்து இழுக்கிறோம், இதுல வெளியில வருது. இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இருதயத்துக்கும் நல்லது, ஆஸ்மாக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இதுல ஹேண்ட் ரொட்டேஷன் மூணாவது. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பந்து கிண்ண மூட்டுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதுல ரிவர்ஸ் செய்யறோம். இப்போ இந்த கை செய்யறோம். எல்லா பயிற்சிகளும் ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம ஆரம்ப காலகட்டத்துல செய்யலாம். இப்போ இரண்டு கைகளும் சேர்த்து இப்போ உங்களுடைய கழுத்து பகுதிக்கு, கழுத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானம் நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது தைராய்டு கிளாண்டுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். கழுத்து வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. இப்போ பின் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ சைட்ல செய்யறோம்.
இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்துக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அடுத்தது இடுப்புக்கு பார்க்குறோம். இந்த நிலையில இருந்துட்டு இடுப்பு இப்ப முன்னாடி கொண்டு வரோம். கொண்டு வந்த பிறகு ரொட்டேஷன் செய்யறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதுலயே ரிவர்ஸ் செய்யறோம். இது உங்களுடைய இடுப்பு பகுதிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அடுத்தது கால்கள் இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு ஃபார்வர்ட்ல டச் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு டச் பண்ணலாம், தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு என்னால முழுமையாக இது போல வருதுன்னா தவறு இல்லை. என்னால் இந்த அளவுக்கு தான் டச் பண்ண முடியும்னா தவறு என்பது கிடையாது. இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய தொந்தி என்பது குறையுதுன்னு பார்க்கலாம். அதே போல உங்களுடைய இருதயத்துக்கும் நல்லது, நுரையீரலுக்கும் நல்லது. முதுகுல உங்களுக்கு பிரச்சனை இருந்தா, அதாவது முதுகு வலி இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது போல அமர்ந்து கொண்டு கால்களை இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்படி லாக் பண்ணிட்டு இந்த பயிற்சி செய்யறோம். இது வந்து தித்திலி ஆசனம். அதாவது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இந்த பயிற்சி செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியம், பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து சூப்பர் பெயின் பார்க்கலாம், அதாவது சூப்பர்னு பார்க்கலாம். இது போல் நிலையில இருக்கும், இருந்துட்டு இப்படி கொண்டு வரோம். இதுல உங்களால எந்த அளவுக்கு அமர முடிகிறதோ அமரலாம், தவறு இல்லை. எனக்கு மூட்டுல வலி அதிகமா இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்குன்னா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இதுல ஒரு பதினோரு எண்ணிக்கை நம்ம செய்யலாம்.
இப்ப இந்த சூப்பர் பெயின் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய வலது மூளையும் இடது மூளையும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். பெண்களுக்கு இன் ஃபியூச்சர்ல பேக் பெயின் வராம இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஆஸ்மாக்கு ரொம்ப நல்லது. அதாவது நுரையீரலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு பதினோரு எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு உங்களுடைய எண்ணிக்கை உயர்த்தி கொள்ளலாம். இப்போ அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உட்கடாசனம். அதாவது இந்த பயிற்சி செய்வதனால இது காலையில தூங்கி எழுந்த உடனே செய்யலாம். அதாவது சுடுதண்ணி ஒரு இருநூறு எம்எல் குடித்த பிறகு இந்த ஆசனம் செய்வதனால ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த பயிற்சியை பார்க்கலாம். இது வந்து ஆரம்ப காலகட்டத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்வது நல்லது. இது போல இருந்து கொண்டு, அதாவது நீங்க செய்யும் பொழுது வித் வால் சப்போர்ட் பொழுது வீட்டுல இருந்து செய்வது நல்லது. இது போல மாடியில இருந்து செய்ய வேண்டாம். இது போல சாதாரணமா நம்ம நிக்கிறோம், இருந்துட்டு இதுல தாராளமா நீங்க ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இது வந்து வாக்கிங் பதில் முக்கியமான ஒரு பயிற்சியை நம்ம பார்க்கலாம். உத்தராசனத்துல நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நல்லது. ஒரு மூன்று நிமிடம் இந்த பயிற்சியில் நம்ம இருக்கும் பொழுது அஞ்சு கிலோமீட்டர் நீங்க வாக்கிங் போயிட்டு வந்த நன்மை என்பது இந்த ஒரு ஆசனத்திலே நம்மளுக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியை நம்ம பார்க்கலாம். இது போல நின்று கொண்டு இந்த நிலையில இருந்து கைகளை இது போல வைக்கலாம். வச்சுட்டு பேக்ல கொஞ்சம் பெண்ட் பண்ணா போதும். பின்னாடி போகும்போது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இந்த பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு வலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு ரொம்ப நல்லது. இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது. இந்த பயிற்சியில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். அந்த நிலையில வந்து சாதாரண ஒரு மூச்சு மூச்சு காத்து வந்து நிறுத்த வேண்டாம். பயிற்சிகள் செய்து முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.